வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னை ஈன்று எனக்கு ஐந்து பிராயத்தில் ஏங்க விட்டு விண்ணெய்திய தாய் தனை முன்னை ஈன்றவன் செந்தமிழ்ச் செய்யுளால் மூன்று போழ்தும் சிவனடி ஏத்துவோன் அன்னவன் தவ பூசனை தீர்ந்த பின் அருச்சனை படு தேமலர் கொண்டு யான் பொன்னை என்னுயிர் தன்னை அணுகலும் பூவை புன்னகை நன்மலர் பூப்பல் காண். பாரதியின் ரசனையை நாம் என்னவென்று சொல்வது? இவர் பூ கொண்டு போனால் அந்த பெண்ணின் புன்னகை பூவிற்கு முன்பு இவர் எடுத்து சென்ற தேன் போன்ற மலர்களெல்லாம் ஒன்றுமில்லாமல் போயிற்றாம். என்ன மேன்மையான ஒரு ரசனை! அந்த பூக்களும் அவர் எங்கிருந்து எடுக்கிறார்? எவ்வளோ ஒரு வருத்தமான செய்தியை கொண்டு வந்து சொல்கிறார். அவருக்கு ஐந்தே வயது. அப்பொழுது அன்னையை பறிகொடுக்கிறார். என்னை பெற்றெடுத்து எனக்கு ஐந்து வயது நடந்து கொண்டிருந்த பொழுது என்னை அழுது வாட வைத்து விட்டு இறைவன் அடி சேர்ந்த என் அன்னையை ஈன்றவரான என் தாத்தா, அவர் என்ன செய்வார்? சிவன் கோவிலில் செந்தமிழ் பாடல்களை தேவாரம் திருவாசகம் அனைத்தும் ஓதி மூன்று வேளைகளிலும் சிவபிரானின் திருவடிகளை தொழுபவராவார். அவருடைய அந்த சிவ வழிபாடு கிட்டத்தட்ட ஒரு தவம் போல இருக்கும். அப்படி தவம் போன்ற அந்த சிவ வழிபாடு முடிந்த பிறகு அவர் சென்று விடுவார். நான் என்ன செய்வேன்? அவர் அர்ச்சனைக்கு என்று பயன்படுத்திய அந்த தேன் மலர்களை நான் எடுத்துக்கொள்வேன். இவர் என்ன பண்றார்? அதை எடுத்துக்கிட்டு பொன்னை போன்றவளும் என் உயிருக்கு நிகரானவளுமான அந்த அழகிய இளம் பெண்ணை அந்த பூக்களோடு சென்று சந்திப்பேன்.
நான் தேன் மலர்களை எடுத்துச் செல்ல அவளோ புன்னகை நன்மலர் பூப்பாள். எவ்வளவு அழகாக சொல்கிறார் பாருங்க. இவர் இவர் எடுத்துட்டு போகிற அந்த உயர்ந்த மலர்கள் அவளது புன்னகை மலருக்கு முன்பு தோற்றுவிட்டது. அதனால தான் அவர் முன்பே சொல்லிட்டார், மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது என்பது போல இது உடல் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, இரு உயிர்களின் சங்கமம். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.